வண்ணத்துப்பூச்சி வண்ண சிறகு பெற்ற கதை. வண்ணத்துப்பூச்சி கூட்டம் கூட்டமாக பறந்து வருதுங்க. அங்கேயும் இங்கேயும் திரியுதுங்க. பார்க்கறதுக்கு வெள்ளை நிறமாக இருக்குதுங்க. அப்போ அதுங்க என்ன பண்ண அப்படியே பறந்து வரும்போது மரம் செடி கொடியெல்லாம் தேடி போய் எங்கன்னா தேன் இருக்குதா, பசிக்குது, தேனை குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ப பறந்து பறந்து வருதுங்க. ஆனால் அதுங்க ஃபுல்லாக வெள்ளை நிறமாக இருக்குதுங்க. அப்போ அந்த வண்ணத்து பூச்சிங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுதுங்க, ஒரு செடிக்கிட்ட வருதுங்க. அந்த பூக்கள்லாம் பார்க்குதுங்க. இங்கே நிறைய பூக்கள்லாம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பூக்கள் கிட்ட வருதுங்க. பூக்கள்லாம் என்ன பண்ணுது, தலையை திருப்பிக்கிட்டு அப்படியே கவுந்துருதுங்க. ஒன்று என்னடா அது அப்படின்ட்டு எல்லா பூக்கிட்டையும் போகும்போது எல்லாமே அப்படிதான் பண்ணுதுங்க. அப்போ அதுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது. என்னடா இதுங்க, பூக்கள்லாம் வந்து நம்மளுக்கு தேனே கொடுக்க மாட்டேங்குது, ஏன் எல்லாம் மூஞ்ச திருப்பிக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அதுங்க பார்க்குதுங்க. பார்த்துட்டு அப்படியே வந்துட்டு இருக்குதுங்க. என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அப்போ ஒரு சரிப்பா நம்ம காட்டுக்குள்ளேயாவது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுக்குள்ள போகுதுங்க. காட்டுக்குள்ள போகும்போது அங்கேயும் என்ன பண்ணுதுங்க, மூஞ்சி அப்படியே திருப்பிக்குதுங்க. என்னடா அது மூஞ்ச திருப்பிக்குதுங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கா பூ இருக்கும். அந்த பூ கிட்ட போய் கேட்குது, ஏன் எல்லாரும் மூஞ்ச திருப்பிக்கிறீங்க, எனக்கு நீங்களாம் வெள்ளை கலர்ல இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஹ ஹ ஹ சிரிக்குங்க. ஏன் வெள்ளையா இருந்தான்னா அதுவும் ஒரு வண்ணம் தானே அப்படின்னு சொல்லு. வெள்ளெல்லாம் வண்ணமா, எங்களை பாரு, நாங்க இன்னத்துக்கு பாரு அழகா மஞ்சள் நிறமா இருக்கோமா, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு பாரு, நாங்க இன்னும் இன்னும் செம்ம மஞ்சளா இருப்போம், அப்படி இருக்கும்போது நீங்களாம் வெள்ளையா இருக்கீங்க, இதெல்லாம் ஒரு நிறமா அப்படின்னு சொல்லும். ஆமா வெள்ளை கூட ஒரு நிறம் தானே அப்படின்னு சொல்லும். ஆஹா அதெல்லாம் நாங்க ஏத்துக்க மாட்டோம்ப்பா, எங்க கலர் எங்க வண்ணங்களை பாரு, நாங்கெல்லாம் எவ்வளோ அழகா இருக்கிறோம் பாரு அப்படின்னு சொல்லும். உடனே இதை கேட்டோன்னா அந்த கா வண்ணத்து பூச்சிங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாயிடும். என்னடா அது யாருமே தேனும் குடிக்க மாட்டேன்றாங்க, நம்ம இந்த மாதிரி பேசுறாங்களே அப்படின்னு சொல்லும். ஆமா உங்களுக்கெல்லாம் வண்ணம் எங்கேருந்து கிடைச்சது அப்படின்னு சொல்லி கேட்கும். அப்படியா, அது வந்து நாங்க வந்து கதிரவன் ஒரு வானத்துல வந்து கதிரவன் ஒருத்தர் இருக்காரு கடவுள், அந்த கடவுள்கிட்ட போய் நாங்க என்ன பண்ணோம், அந்த வண்ணத்தை வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லுவோம். ஓ அப்படியா, அப்ப அவர் எங்க இருக்காரு அப்படின்னு, வானத்துல ரொம்ப தூரத்துல இருக்காரு அப்படின்னு. அப்படியா அப்படின்னு சொல்லு, அது எப்படி போறது அப்படின்னு சொல்லி கேட்கும். அதுவா வானத்துல அப்படியே பறந்து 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 போங்க, அங்க போகும்போது உங்களுக்கு அந்த கதிர் ஒளியெல்லாம் அப்படியே தெரியும், அப்ப அந்த அந்த இடத்துலதான் இருப்பாரு அப்படின்னு சொல்லும். ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்ப நாங்க எல்லாரும் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு எல்லாம் அனுப்பினோம். அப்படியே கிளம்பி அந்த வானத்துல வருதுங்க. அந்த இடத்துல பார்த்தானா அப்படியே ரொம்ப தூரம் போகுதுங்க. போய் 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 பார்க்கும்போது அந்த கதிர் ஒளியெல்லாம் அப்படியே கண்ணை கூசுது. என்னடா அது கதிர் ஒளியெல்லாம் கண்ணை கூசுதே அப்படின்னு நினச்சிக்கிட்டு அப்படியே வந்துட்டு இருக்கும் போது என்ன ஆகுதுனாக்கா, கிழ கிழக்கு பக்கம் தான் இருக்கு நினச்சிக்கிட்டு அந்த இடத்துல தான் சூரியன் முன்னாடி இருந்ததே சொல்லிட்டு அந்த இடத்துல போகுதுங்க. அந்த இடத்துல பார்த்தானா காணோம் சூரியனை. என்னடா அது அவ்வளோ தூரம் பறந்து பறந்து வந்து பார்த்தா இந்த சூரியனை காணாமே, எங்க சூரியன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்கும்போது பார்த்தா மேற்கு பக்கம் போயிடும். இதுங்க காலையில கிளம்புனதுங்க சாயந்தரம் வருதுங்க. அப்ப மேற்கு பக்கம் போயிடுச்சு சூரியன். அடாடா மேற்கு பக்கத்துல எல்லாம் இருக்குது, இப்ப அவ்வளவு தூரம் பறந்து போகணுமா அப்படின்னு நினைச்சிட்டு சரி என்ன பண்றது, வேற வழி இல்லை, வந்ததுக்கு அந்த வண்ணங்களை நம்ம பெற்றே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுங்க பறந்து அப்படியே வருதுங்க. அங்க வந்த உடனே அந்த இடத்துல பார்த்தானா கருமேகம் அப்படியே சூழுது. கருமேகத்துல வந்து நல்ல ஒரு வளைஞ்சு வளைஞ்சு ஒரு வில் அப்படியே தெரியுது, வில்லு மாதிரி. என்னடா அது இவ்வளவு அழகான வில்லு மாதிரி தெரியுது என்ன அப்படின்னு சொல்லி கிட்ட போய் பார்த்தா அழகா வண்ணங்கள், ஏழு வண்ணங்கள் இருக்குது. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்குது. அடாடா இதுதானா வானவில்லு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு, ஓ எவ்வளோ அழகா இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு, சரி சரி நம்மளுக்கு தேவையான வண்ணங்களை இதில் ஒத்தி ஒத்தி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழகா எல்லாம் ஒத்தி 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 எடுத்துக்குதுங்க. உங்களுக்கு என்ன விருப்பமோ அந்த வண்ணத்தை நீங்க எடுத்துக்கோங்க, என்ன வண்ணம் வேணாலும் எடுத்துக்கோங்க, உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் என்ன பண்ணும் ஒத்தி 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 எடுத்துக்குதுங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாயிடுது. அதுக்கப்புறம் அதுங்க என்ன பண்ணுதுங்க, அங்கேருந்து சரின்னு சொல்லிட்டு கிளம்பலாம், எல்லாரும் வண்ணங்களை எடுத்துட்டீங்கல்ல, ஆ ஒத்தி எடுத்துட்டோமே அப்படின்னு சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. அப்பதான் அந்த குட்டி வானவில் வந்து குட்டி ஒரு மண் வண்ணத்து பூச்சி சொல்லுது, அதோ அதோ வானவில் அழகான வானவில் ஏழு வண்ண வானவில் எழிலான வானவில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டி வண்ணத்து பூச்சி பாடுது. அது கேட்டோன்னே எல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சந்தோஷப்பட்டுட்டு வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் காட்டுக்கு வராங்க. காட்டுல வந்தோடனே அந்த பாட்டை பா காட்டுக்கு வராங்க. காட்டுக்கு வந்தோடனே அந்த பூக்கள்லாம் என்ன பண்ணுதுனாக்கா, ஆஹ் அந்த காட்டுப்பூ சொல்லு, அந்த பெரிய காட்டுப்பூ இருந்தது இல்லையா, அது வந்து ஏய் வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுது. வந்தோடனே எங்களை பாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஆஹா ரொம்ப அழகா இருக்கீங்களே அப்படின்னு. அதுக்கு முன்னாடி நீங்க எப்படி இவ்வளோ சகப்பானீங்க அப்படின்னு. அப்ப நான் மஞ்சள்ல தான் உங்களை பார்த்தேன், இன்னைக்கு நான் இவ்வளோ சகப்பா இருக்கீங்களே, ரொம்ப அழகா இருக்கீங்க நீங்களும் அப்படின்னு. ஆமா ஆமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் ரொம்ப அழகா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஓ அப்படியான்னு சொல்லிட்டு சரி எல்லாம் சந்தோஷமா பூக்கள்லாம் அப்படியே விரிஞ்சு அப்படியே கொடுக்கும், தேனெல்லாம் அழகா குடிச்சிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. இந்த கதை எதை சொல்ல வருது அப்படின்னு சொல்லி கேட்டாக்கா, நம்ம வந்து என்னதான் கஷ்டப்பட்டு வாழ்க்கையில வந்து முன்னேறியும் முன்னேறி முன்னேறி போகணும் அப்படின்னு சொன்னாக்கா பல விதமான கஷ்டங்களை நம்ம அனுபவிக்க தான் வேணும். ஏன்னா ஒரு எல்லையை நம்ம அடையணும் அப்படின்னு சொன்னாக்கா அதுக்கேற்ற கஷ்டம் வரதான் செய்யும். அந்த கஷ்டத்தை மீறி நம்ம அந்த தொ அந்த இலக்கை நோக்கி அடையும் போது நம்மளுக்கு வந்து வெற்றி தான் கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து இந்த கதை ரொம்ப அழகா காட்டுது. அந்த கதை அதை தான் சொல்லுது அப்படின்றத இந்த கதை புரியுதா? இந்த கதையை எழுதியவர் வெற்றி செழியன், கூறியவர் கலா.